தோழிமா பெண்களோட தொங்கி எழுந்திருச்சு வள்ளியங்க தோழிமா பெண்களோட குளிக்க போகையில சுப்பிரமணிய உடத்தோயந்துட்டாரா.
அந்த பஞ்சர மெத்தையில வள்ளியவ படுத்துறங்கையில, பஞ்சர மெத்தையில வள்ளியவ படுத்துறங்கையில, அந்த பானமுல கொண்டு சுப்பிரமணிய பார்த்து சுப்பினாரா.
கிழக்கு முகம் இருந்து வள்ளியவ செலவு வைக்கையிலே, கிழக்கு முகம் இருந்து வள்ளியவ செலவு வைக்கையிலே, வடக்கு முகம் போல சுப்பிரமணிய கண்ணால் பார்த்தாரா.
அந்த வழுக்க பாறையில வள்ளியவ மஞ்சள் ரசையில, வழுக்க பாறையில வள்ளியவ மஞ்சள் ரசையில, அந்த தத்தி மரம் விழுந்து சுப்பிரமணிய எட்டிய பார்த்தாரா.
சுத்தி மெத்தையில வள்ளியவ துக்கமும் கொல்லையில, சுத்தி மெத்தையில வள்ளியவ துக்கமும் கொல்லையில, தோரக்கிளி போல சுப்பிரமணிய தொட்டு எழுப்பினாரா.
அந்த வெள்ளிக்கிழமையில வள்ளியவ வீடு மொழுகையில, வெள்ளிக்கிழமையில வள்ளியவ வீடு மொழுகையில, அந்த வேங்கை மரம் போல சுப்பிரமணியம் கூட முழுகினாரா.
செவ்வாய்க்கிழமைக்கு வள்ளியவ தின்ன மாளிகையில, செவ்வாய்க்கிழமைக்கு வள்ளியவ தின்ன மாளிகையில, வந்த வடிவம் கொண்டு வேல ஒரு கூட மூழ்கினாரா.
அந்த வைக்கரையோரா வள்ளியவ வட்டி விளக்கையில, வைக்கரையோரா வள்ளியவ வட்டி விளக்கையில, அந்த நீர்க்குருவி போல சுப்பிரமணிய நீந்திய வந்தாரா.
வத்தங்கரையோரம் வள்ளியவ உடம்பு விளக்கையில, வத்தங்கரையோரம் வள்ளியவ உடம்பு விளக்கையில, அன்னப்பச்சி போல அருகில வந்து நின்னா.
அந்த தென்னம்பூ சோலையில வள்ளியவ தின்ன கல்லாடையில, தென்னம்பூ சோலையில வள்ளியவ தின்ன கல்லாடையில, அந்த செட்டியார் பெண்ணு போல சுப்பிரமணியன் கூட உயர்ந்துட்டாரா.
சந்தன சோலையில வள்ளியவ சடுகுடு வாடையில, சந்தன சோலையில வள்ளியவ சடுகுடு வாடையில, வாடுகுரல் கேட்டு சுப்பிரமணிய பரவசமானாரா.
அந்த கண்ணுக்கு மை போட்டு வள்ளியவ கண்ணாடி வாக்கையில, கண்ணுக்கு மை போட்டு வள்ளியவ கண்ணாடி வாக்கையில, அந்த தேவி அழக போல சுப்பிரமணிய வேண்டிய நின்றாரா.
குளிச்சு தல மூழ்கி வள்ளியவ கூந்தலங்காயில, குளிச்சு தல மூழ்கி வள்ளியவ கூந்தலங்காயில, எங்க மீதவன் கண்டு வேல ஒரு துக்கத்தில் புலம்பினாரா.
அந்த வெள்ளிக்கிழமையில வள்ளியவ வீடு மொழுகையில, வெள்ளிக்கிழமையில வள்ளியவ வீடு மொழுகையில, அந்த வேங்கை மரம் போல சுப்பிரமணியன் கூட உயர்ந்துட்டாரா.
மூக்குத்தி மின்னலுக்கும் வள்ளியோட மகன பொன்னகைக்கும், மூக்குத்தி மின்னலுக்கும் வள்ளியோட மகன பொன்னகைக்கும் மனச பறி கொடுத்து வேலை ஒரு மங்கிய நின்றாரா.
அந்த பங்குனி மாத்தையில சுப்பிரமணிய பவனங்கள் தேரோட்ட, பங்குனி மாத்தையில சுப்பிரமணிய பவனங்கள் தேரோட்ட, அந்த பாஞ்சாலம் பட்டுடுத்தி வள்ளியவ வந்தாலாம் தெருவாக்கு.
அலை பொழுதினில வள்ளியவ கோலமும் போடையில, அலை பொழுதினில வள்ளியவ கோலமும் போடையில, அத்தி மரவில் நின்று சுப்பிரமணிய எட்டிய பார்த்தாரா.
அந்த வைகாசி மாசத்தில சுப்பிரமணிய வைரங்கள் தேரோட்ட, வைகாசி மாசத்தில சுப்பிரமணிய வைரங்கள் தேரோட்ட, அந்த வந்தாள பட்டுடுத்தி வள்ளியவ வந்தாலாம் தெருவாக்கு.
மாலை பொழுதினில வள்ளியவ வாசத்தொழிக்கையில, மாலை பொழுதினில வள்ளியவ வாசத்தொழிக்கையில, வேலி மரவில் நின்று வேலை ஒரு அடிக்க பார்த்தாரா.
வந்தின தானானே தானானே வந்தின தானானே.
கை வீச்சா விரும்பிய ஆசை கொண்டு வேலை குருவை மேல காத்திருந்தார்.
வந்தின தானானே தானானே வந்தின தானானே வந்தின தானானே தானதின தந்தின தானானே.
போகலாம் போய் நாங்க வர உன்னியத்தை காங்க, போகலாம் போய் நாங்க வர உன்னியத்தை காங்க, வேலவா எங்களுக்கு வேமுறைய வரம் கொடுப்பாரா.
வந்தின தானானே தானதின வந்தின தானானே வந்தின தானானே தானதின தந்தின தானானே.
வள்ளி திருமணமா முருகனின் வாழ்க்கை சரித்திரமா, வள்ளி திருமணமா முருகனின் வாழ்க்கை சரித்திரமா, சொல்லி முடிக்கின்ற எல்லாரும் நல்லதொரு சுகமா.
அட வள்ளியம்மை வாழ்க, முருகன் வடிவேலுமே வாழ்க, வள்ளியம்மை வாழ்க, முருகன் வடிவேலுமே வாழ்க, புள்ளிமை வாழ்க, குமர துணைவி வாழ்க.
சின்ன வயசினில வள்ளியவ திருமணம் காக்கையிலே, சின்ன வயசினில வள்ளியவ திருமணம் காக்கையிலே, வேண்ட மரமாக குரு வாங்கிய நின்றாரா.
அட கந்தனழகை கண்டு வள்ளியவ மனதிலே மயங்கோ, கந்தனழகை கண்டு வள்ளியவ மனதிலே மயங்கோ, முருகன் அழகை கண்டு வள்ளியவ மோகனமே கொள்ளோ.
தூத்துக்குடியிலிருந்து வருதுகள் ஒன்னொரு காவடியா, தூத்துக்குடியிலிருந்து வருதுகள் ஒன்னொரு காவடியா, காவடிய காக்கவும் வேல குரு சக்தி முழங்கினாரா.
ரந்தின தானானே தானதின ரந்தின தானானே ரந்தின தானானே தானதின ரந்தின தானானே.
ரந்தினத்தானே தானதன நானே தந்தினத்தானே தனனன தந்தினத்தானே.
ஏ தன்ன நான நானே தன தானே நன்னே நானே தன்னே நான நானே தன தானே நன்னே நானே தான நான நானே தன தானே நன்னே நானே தான நான நானே தன தானே நன்னே நானே.
தன்ன நான நானே தனதானே நன்னே நானே தன்ன நான நானே தனதானே நன்னே நானே தன நானே நானே.
மேல மட காத்தவனே பாண்டி முனியாண்டி, மொத்த கோபுரம் காத்தவனே பொண்ணு முனியாண்டி.
ஆண்டி மொழி ஆண்டி உன்னை அன்புடனே வேண்டி, ஆண்டி மொழி ஆண்டி உன்னை அன்புடனே வேண்டி, என் மொட்ட கோபுரம் காத்த வரான் பொண்ணு முனியாண்டி, என் மொட்ட கோபுரம் காத்த வரான் பொண்ணு முனியாண்டி.
அட வாழ வந்த தாயே எங்களை வாழ வைப்பாய் நீயே, வாழ வந்த தாயே எங்களை வாழ வைப்பாய் நீயே, உங்க பொன்னான வாய் திறந்து வரங்களும் தருவாயே, உங்க பொன்னான வாய் திறந்து வரங்களும் தருவாயே.
நன்னே நானே நானே தனதானே நன்னே நானே நன்னே நானே நானே தனதானே நன்னே நானே தனதானே நானே நானே தனதானே நன்னே நானே தனதானே நானே நானே தனதானே நன்னே நானே.
அடி சமயபுரத்து ஆத்தாய் திருச்சி மலை கோட்டை.
நன்னே நானே நானே தனதானே நன்னே நானே நன்னே நானே நானே தனதானே நன்னே நானே தனதானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே தானே நன்னே தானே நானே நானே.
அங்க தேட கிடைக்க தங்க மக்க தெரியும் ஸ்ரீரங்க, தேட கிடைக்க தங்க மக்க தெரியுதல ஸ்ரீரங்க, அந்த திருவாடை காவலில செலுத்த சுயம்புலிங்க, அந்த திருவாடை காவலில செலுத்த சுயம்புலிங்க.
நன்னே நன்னே நானே தனதானே நன்னே நானே.
ஆமா.
நன்னே நன்னே நானே தனதானே நன்னே நானே தனதானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த மாமாங்க பொய்கையில மஞ்சள் நீராடி அவ மல்லிகை பூச்சூடி பரமரபுரத்தை விட்டு உங்க மாளிகைய தேடி, பரமரபுரத்தை விட்டு உங்க மாளிகைய தேடி.
குற்றாலத்து அருவியில குளித்து நீர் ஆடி அந்த குற்றாலத்து அருவியில குளித்து நீர் ஆடி காளி குடம் மல்லிகை சூடி அந்த கொல்லங்கொடிய விட்டல்லவோ கோவில்பட்டி மாரி தேடி, அந்த கொல்லங்கொடிய விட்டல்லவோ கோவில்பட்டி மாரிய தேடி.
அந்த பாபநாச அருவியில பார்த்து நீராடி அவ பன்னீர் பூச்சூடி வர படித்துறைய விட்டு உங்க படிவாசல தேடி, வர பண்ணாரிய விட்டு உங்க படிவாசல தேடி.
பாபநாச அருவியில பார்த்து நீர் ஆடி, பாபநாச அருவியில பார்த்து நீர் ஆடி அவ பன்னீர் பூசூடி மதுரை படி வாசல விட்டல்லவோ பண்ணாரிய தேடி, மதுரை படி வாசல விட்டல்லவோ பண்ணாரிய தேடி.
அங்க இலைக்குழுகா பொய்கையில இருந்தோ நீர் ஆடி அவ இருவாச்சி பூச்சூடி இந்த இலுப்பாங்குளத்தை விட்டு வர இல்லறத்தை தேடி, இந்த இலுப்பாங்குளத்தை விட்டு வர இல்லறத்தை தேடி.
தன்னே நானே நானே தனதானே நன்னே நானே தன்னே நானே நானே தனதானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே நன்னே தானே நானே நானே.
அடி மூணடுக்கு கோபுரமா முத்தாலான நிலைக்கதவா, மூணடுக்கு கோபுரமா முத்தாலான நிலைக்கதவா, முன்னாடி கம்பத்தடிய முத்து மாரி வாசலில.
முத்து மாரி தாயே ஜோடிக்கணும் நீயே, சக்தியுள்ள தாயே சமயபுரணியே.
ஆமா. அப்படி. அங்க கண்டாங்கி சேலை கட்டி கருவால எழுத்தாட பூட்டி, கண்டாங்கி சேலை கட்டி கருவால எழுத்தாட பூட்டி, அக்கினிய சட்டி தூக்கி ஆடி வரா இந்த நேரம்.
முத்து மாரி தாயே அம்மா ஜோடிக்கணும் நீயே, சக்தியுள்ள தாயே எங்க சமயபுரணியே.
அங்க தாயாக இருப்பவளே தாய் வயிற்றில் பிறந்தவளே, தாயாக இருப்பவளே தாய் வயிற்றில் பிறந்தவளே, தப்பு செஞ்ச மக்கள் எல்லாம் உப்பு வாங்கி போட சொல்லி.
முத்து மாரி தாயே அம்மா ஜோடிக்கணும் நீயே, சக்தியுள்ள தாயே சமயபுரணியே.
அந்த திருச்சிய எல்லையில ஸ்ரீரங்க தங்கையடி, திருச்சிய எல்லையில ஸ்ரீரங்க தங்கையடி, சமயபுர எல்லையில மாரிமுத்துன்னு பேர் எடுத்தான்.
முத்து மாரி தாயே அம்மா ஜோடிக்கணும் நீயே, சக்தியுள்ள தாயே சமயபுரணியே.
அடே ரோசாப்பூ மாலைக்காரி ராசாத்தி வல்லவிய, ரோசாப்பூ மாலைக்காரி ராசாத்தி வல்லவிய, அத்தனைக்கு காவக்காரி ஆயனார தங்கச்சிய.
முத்து மாரி தாயே அம்மா ஜோடிக்கணும் நீயே, சக்தியுள்ள தாயே என் சமயபுரணியே.
அந்த தெப்பத்துல தலை மூழ்கி தீச்சட்டிய கையில எடுத்து, வெப்பத்துல தலை மூழ்கி தீச்சட்டிய கையில எடுத்து, பக்குவமா தலை மூழ்கி பந்துடனே தீ வளர்த்து.
முத்து மாரி தாயே அம்மா ஜொலிக்கணும் நீயே, சக்தியுள்ள தாயே என் சமயபுரணியே.
அங்க மல்லிகை முல்லைகளா மலராத செம்பகமா, மல்லிகை முல்லைகளா மலராத செம்பகமா, மாரி மனசு கேத்த மறிக்கொழுந்து தாளம்பூவா.
முத்து மாரி தாயே.
இவன் தாமர பொய்கையில தலமுடியில நீராடி மாமதுர வட்டணத்தில் நிலைமையில் வழி நடந்து அதை இரண்டாளாம் முதவது ஏழு நாள் ஒரு வாரம் அதை இருபாலாம் தொழுவ விட்டு எட்டாவது இங்க போடுங்கம்மா ஒரு குலவை. அடி தோட்டம் திறந்தல்லவோ 2 லட்சம் பூவெடுத்து, அந்த வாடி திறந்தல்லவோ உனக்கு வண்ண வண்ண மலரெடுத்து, அதை எட்டாத பூக்களை ஏணி வச்சு தான் பறிச்சு, அந்த பறிக்காத பூக்களை பரணி கட்டி தான் பறிச்சு, தொங்குகிற பூக்களை தங்க துரத்தி கொண்டு தான் பறிச்சு, எட்டாத பூக்களை அந்த ஏணி வச்சு தான் பறிச்சு, காலையில பூத்த பூ கரகத்துக்கு வேணும் சொல்லி, மாலையில பூத்த பூ மணி கழுத்துக்குமே வேணும் சொல்லி, அந்தியில பூத்த பூ அலங்காரத்துக்கு வேணும் சொல்லி, அந்தரளி இந்தரளி அடுக்கரளி செண்பகப்பூ, இந்தரளி இந்தரளி காட்டரளி உச்சிப்பூ, அத்தனை மலர்களையும் உனக்கு அழகுடனே ஒன்று சேர்த்து, வெள்ளி ஊசி கொண்டு உனக்கு விதனமுள்ள மாலை கட்டி, தங்க ஊசி கொண்டு உனக்கு தனிச்சதோர் மாலை கட்டி, உன் கோவில் பூசாரி உனக்கு கொலுவுடனே உந்தனச்சு, உன் ஆலயத்து பூசாரி உன அன்புடனே உந்தனச்சு, மாலை உனக்கு போட்டு மணி அடிச்சு பூஜை பண்ண அந்த மணி ஓசையில இப்ப மயங்கியுமே வாராளம்மா. நீங்க போடுங்கம்மா மாதர்களா பொன்னானே மணிக்குலவே. அடி மஞ்சளினா மஞ்ச மலையாளத்து கொச்சி மஞ்ச, நானே நலுக்கு மஞ்ச நன்னாளி ஒரு வச்ச மஞ்ச, பூலாங்கிழங்கு மஞ்ச அது பூமியில விளைஞ்ச மஞ்ச, மண்ணுல விளைஞ்ச மஞ்ச மாறி மனசு கெட்ட உருட்டு மஞ்ச, வேர்ல விளைஞ்ச மஞ்ச மாறி விதனமுள்ள விராலி மஞ்ச, ஆயர்பாடி கண்ணனுமே உனக்கு அனுப்பி விட்ட மஞ்சள் அது, கோவிந்த நாதனுமே உனக்கு கொடுத்து விட்ட மஞ்சள் அது, உங்க அண்ணே அழகர் மலை கண்ணே உனக்கு அன்புடனே தந்த மஞ்ச, அந்த மதுரையாளு மீனாட்சி உனக்கு மகிமையோட தந்த மஞ்ச, அத்தனை மஞ்சளையும் உனக்கு அழகுடனே ஒன்று சேர்த்து இன்னைக்கு கையால தான் எடுத்தா மஞ்ச காம்பழுகி போகும் சொல்லி, அங்க விரலால தான் எடுத்தா மஞ்ச வெம்பியே போகும் சொல்லி, உனக்கு கல்லுல உரசுனா இன்னைக்கு காரமும் குறையும் சொல்லி, அங்க பாறையில உரசுனா உனக்கு பரிமளம் இருக்காதுன்னு சொல்லி, அங்க வேர்ல உரசுனா உனக்கு வேகமும் குறையும் சொல்லி, அது நீ அம்மிக்கு முன்னாடி நீ ஆசனமா குத்த வச்சு அங்க அரைச்சு வலிக்கிறாளா 5 2 7 வகை கிண்டியில, பார்த்து வலிக்கிறாளா நல்ல பால் வருண கிண்டியில, அவ தேய்ச்சு குளிக்கிறாளா மதுரை தெப்ப குளம் பூமணக்க, உரசி குளிக்கிறாளா மதுரை ஊரணியா பூமணக்க, எழுந்து குளிக்கிறாளா இந்த இலுப்பக்குளம் பூமணக்க, கலந்து குளிக்கிறாளா அவ கருவறையா தான் மணக்க, ஏந்தினேன் இருகையை இருகையால் தத்தளித்தேன். இவ குளிச்சு தலை முழுகி நல்ல கோர முடிய சிக்கெடுத்தா, பார்த்து தலை முழுகி நல்ல பால் கொடிய சிக்கெடுத்து, மஞ்ச தூய பட்டுடுத்தி மல்லிகைப்பூ தாரம் சூடி, உன் ஆடை உரியிலடி உன் ஆபரண நகை பெட்டியில, உன் சேலை உரியிலடி உன் செல்ல நகை பெட்டியில, உன் வஸ்திரம் உரியிலடி நல்ல வைர நகை பெட்டியில, உன் கச்ச உரியிலடி இரு கண்மலரா பெட்டியில, நீ கச்ச எடுத்து ஊத்தி இரு கண்மலரா மேல பூட்டி, இங்க கஷ்டப்படும் மக்களுக்கு நீ காட்சி வர தந்திடனே. ஆடை எடுத்து உடுத்தி அழகு நகை மேல பூட்டி, அலச்சப்பட்ட மக்களுக்கு நீ அள்ளி வர தந்திடனே. சேலை எடுத்து உடுத்தி நல்ல செல்ல நகை மேல பூட்டி, இங்க சிரமப்படும் மக்களுக்கு நீ செய்திகளும் சொல்லிடனே. வழிய மறைக்காதீங்க, வம்பு தும்பு பண்ணாதீங்க, அவ எல்லைய மறைக்காதீங்க, அழகு நாச்சியை ஏளனமா பேசாதீங்க. இவ பிள்ளையில்லா பெண்களுக்கு இவ புள்ள வரம் கொடுப்பவளா, மனமுடியா பெண்களுக்கு நல்ல மாலை வரம் கொடுப்பவளா, சூட ஒளிதனில நல்ல சொல்லி வரம் கொடுப்பவளா, கற்பூர ஒளிதனில காட்சி வரம் தந்தவளா, நாக ஒளிதனில நல்ல வரம் கொடுப்பவளா, பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், உன்னை நம்பி வந்த மக்களுக்கு ஒரு பாலாத்தே விளைய வேணும், புத்தி பெருக வேணும், நல்ல புதுப்பானை பொங்க வேணும், உன்னை போற்றி வந்த மக்களுக்கு ஒரு பொன்னாத்தே விளைய வேணும். மாரி மகமாயி மணிமந்திர சேகரியே ஆயுமையானவளே ஆஸ்தானே மாரிமுத்து காளி வடகாளி பேச்சிமுத்து இருளாயிக்க என் சோனையா சங்கிலிசாமி என் ஜப்பானி மாடனுக்கு அந்த 18ஆம் படி கருப்பனுக்கு என் மேலமாட பாண்டி துணைக்கு இந்த எல்லைய கட்டி அரசாளும் அழகு நாச்சி பெரிய நாச்சிக்கா நீங்க போடுங்கம்மா மாதர்களா பொன்னான முக்குலவே.